ஹாய், இன்றைக்கி ஒரு அழகான மல்லி செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கலாமா? இப்போ பார்த்துட்ருக்க இந்த மல்லியோட நேம் மங்களூர் மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லி பார்க்குறதுக்கு நார்மல் கடைகளில் வாங்குகிற குண்டு மல்லி மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மொட்டுக்கள் கொஞ்சம் வீச வீச கொஞ்சம் நீட்ட நீட்டமாக வரும். இதழ்களும் கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்காது. நான் மல்லிகைப்பூவோட இதழ்கள் வந்து கொஞ்சம் வீ வீதியாக கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இது இப்படி கிடையாது, ஷார்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். வாசனையை பொறுத்த வரைக்கும் நார்மல் நம்ம கடைகளில் வாங்குகிற அதே மல்லிகைப்பூ வாசனை தான் இந்த மல்லிலையும் வீசும். நல்லாவே இருக்கும். மொட்டுக்கள் பா பார்க்கும்போது இந்த நெத்திய மல்லி இருக்குது இல்லையா, அது மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. அதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு அந்த தண்டு வந்து அந்த காம்பு வந்து அவ்வளோ நீட்டமாக இருக்காது, இதோட கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு குட்டி பிளான்ட்டாக தான் இருக்குது என்கிட்ட. ஆனால் நிறையவே பூக்கும், தொடர்ந்து பூ பூத்துட்டே தான் இருக்கும். நம்ம எப்போ பூ முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த க அதை கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா தொடர்ந்து பூ பூத்துட்டே தான் இருக்கும். நல்லாவே வாசனை இருக்கும். மல்லிகைப்பூ வாசனை மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்ல வாசனை இருக்காது. அதோட கொஞ்சம் மைல்டான வாசனையாக இருக்கும். ஆனால் மல்லி நார்மல் மல்லிகைப்பூ வாசனை தான் இருக்கும். மொட்டுக்கள் இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். நம்ம நெத்திய மல்லி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வாசனை சொல்ல வேண்டாம், நார்மல் மல்லிகைப்பூ வாசனை தான். அந்த வாசனை அளவுக்கு அந்த மாதிரி ரொம்ப வாசனையாக இருக்காது. ஆனால் அதே வாசனை தான் இதுலேயும் இருக்கும். கொஞ்சம் மைல்டான வாசனையாக இருக்கும். ஆனால் பூ வந்து பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். கட்டி வச்சு மொட்டா வச்சு கட்டி வச்சுட்டாவும் மல்லிகைப்பூ பூத்த மாதிரியே இருக்கும். நல்லாயிருக்கும் வாசனையும், மொட்டுக்கள் நல்லாயிருக்கும். இந்த பிளான்ட்டை வாங்கி வைங்க, நல்லா பூக்கள் பூக்கிறது. இந்த நியூ வெரைட்டின்னு சொல்கிறாங்க இது மங்களூர் மல்லி. இந்த மங்களூர் மல்லியை பொறுத்த வரைக்கும் செடியாகவும் வளர்க்கலாம், கொடியாகவும் வளர்க்கலாம். வேகமாக கொடியாக ஏறிடும். அப்படிப்பட்ட ஒரு நியூ வெரைட்டி தான் இது. இல்லை எனக்கு செடியாகவே போதுங்கிறவங்க கட் பண்ணி கட் பண்ணி செடியாக வளர்த்துக்கலாம். நல்லா பெரிய செடியாக வளர்ந்துரும் இது. அவ்வளோ அழகான பூக்கள் தான். இந்த மங்களூர் மல்லி பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Okay, bye.